അനന്ത്യ റിസോർട്ടിൻ്റെ അടുത്താണ്, വൈകുണ്ഠം എന്ന് പറയുന്ന സ്ഥലത്ത്.
kelangu தலைக்கறி
അടിപൊളിയാ இருக்கு.
നല്ല ഫുഡാണ്. ഒരു ക്രിക്കറ്റ് മത്സരമായിട്ട് ബന്ധപ്പെട്ട് വന്നതാണ്.
எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க.
The age is just a number.
Tasty ഫുഡാണ്.
ഫ്രണ്ടാണ് സജസ്റ്റ് ചെയ്തത്.
அந்த 65 வயசுல நம்மளால முடியுமா?
കാരണം അവരുടെ ഫ്രണ്ട്ലി മൈൻഡാണ്.
വെളിച്ചെണ്ണയിലാണ് ഇവിടെ മീൻ ഫ്രൈ ചെയ്യുന്നത്.
ഇവിടെ 8 വർഷം കൂടി ഞാൻ ഫുഡ് കഴിക്കാൻ വരാണ്.
നിങ്ങൾ കുടുംബമായിട്ട് വന്ന് സഹകരിക്കുക.
Hey guys, welcome back to my channel. நான் நல்லா இருக்கேன், பார்த்துட்டு நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நம்ம என்ன எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, one of the beautiful place in Kanyakumari. Already நம்ம அந்த ஸ்பாட்டில் ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்துற இடம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி லொக்கேட் ஆகிற நெட்டா. இங்கே உள்ள இயற்கை காட்சிகள் எந்த அளவு அழகாக இருக்கோ அதே மாதிரி எங்களோட ஃபுட்டுமே அட்டகாசமாக இருக்கும். ஸோ அப்படி நம்ம சாப்பிட வந்துற இடம் பார்த்தீங்கன்னா ரிச்சு achayans family restaurant. இந்த ரெஸ்டாரண்ட்டில் இவங்ககிட்ட என்னென்ன ஃபுட் இருக்குது, என்னென்ன வெரைட்டி ஃபிஷ்ஷஸ் வச்சுருக்காங்க, இவங்கள சமையல் முறை எப்படி அப்படிங்கிறத வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து கடையோட உரிமையாளர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸ் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், வாங்க.
എൻ്റെ പേര് thangama, വയസ്സ് 65. ലൊക്കേഷൻ വന്നിട്ട് അനന്ത്യ റിസോർട്ടിൻ്റെ അടുത്താണ്, വൈകുണ്ഠം എന്ന് പറയുന്ന സ്ഥലത്ത്. അനന്ത്യ റിസോർട്ടിൻ്റെ അടുത്ത ഹോട്ടലാണ്. ഇവിടെ കട്ടള കാണും, സിലോപ്പിയ കാണും, റോഗ് കാണും, പുൽക്കണ്ട കാണും, നട്ടർ കാണും, മീനിപ്പം അങ്ങനെ പല വെറൈറ്റികൾ കാണും. ഡെയിലി ഒരേ വെറൈറ്റികൾ ഇരിക്കത്തുമില്ല. പിന്നെ വന്നിട്ട് കപ്പയ്ക്ക് 50 രൂപയാണ്, ഊണിന് 70 രൂപയാണ്. തലക്കറി വന്നിട്ട് ചെറുത് വലുത് അതനുസരിച്ചുള്ളതായിരിക്കും. മീൻ വലുത് ചെറുതനുസരിച്ച് അതിൻ്റെ റേറ്റ് അങ്ങനെയാണ്. ഞങ്ങൾ മസാല ഞങ്ങൾ സ്വന്തമായിട്ടുണ്ടാക്കുന്നതാണ്. ഉപ്പുവെള്ളത്തിലാണ് ഞങ്ങൾ മീനിട്ട് നല്ല ക്ലീൻ ചെയ്ത് അതിനെ നല്ല രീതിയിൽ വെളിച്ചെണ്ണയിൽ വറുത്താണ് ഞങ്ങൾ എല്ലാവർക്കും കൊടുക്കുന്നത്. മീൻ അകത്ത് പോയി കാണിച്ചാണ് മീനെ വറക്കാനിടുന്നത്. പിന്നെ ഞങ്ങളുടെ
உங்கள் கடையோட டைமிங் சொல்லுங்களேன்.
ഞങ്ങളുടെ കടയുടെ സമയം കപ്പയും മീനും 11:30 മണിക്ക് ആവുമ്പോൾ റെഡിയാവും. ഊണ് 12:30 ആവും. നിങ്ങൾ കുടുംബമായിട്ട് വന്ന് സഹകരിക്കുക.
എൻ്റെ പേര് ജോയി. ഞാനിവിടെ വന്നിട്ട് 10 വർഷത്തോളമായി. രാവിലെ വന്ന് മീനെടുത്ത് റെഡിയാക്കി പിന്നെ കഷ്ണം വെച്ച് മസാല സ്വന്തമായിട്ട് പൊടിച്ച് മുളക് വാങ്ങിച്ച് പൊടിച്ചെടുത്ത് നമ്മൾ ഇവിടെ യൂസ് ചെയ്യുന്നത്.
ഈ വെളിച്ചെണ്ണയിലാണ് ഇവിടെ മീൻ ഫ്രൈ ചെയ്യുന്നത്. നിങ്ങൾ വാങ്ങിക്കഴിച്ചാൽ നല്ല ടേസ്റ്റായിരിക്കും.
நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஆம்பியன்ஸோட ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க. ஒரு சில நல்ல விஷயங்களை பார்த்தீங்கன்னா அவங்க செவத்தில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
என்னோட பேர் கிறிஸ்டல். நான் இங்கே மேல்புறம் பகுதியிலேருந்து வரேன். இங்கே வந்து neeta பிளேஸ் அடிக்கடி வருவோம். நாங்கள் ஃபேமிலியோட வந்திருக்கோம். ஒரு 4 இயர்ஸாக வந்துட்டுருக்கேன். நான் வரும்போது எப்போவுமே இந்த ஹோட்டலில் தான் ஃபுட்டு சாப்பிடுவேன். இங்கே வந்து ஃபேமஸாக இருக்கிறது என்னென்னா ஸ்லோப்பியா அண்ட் கடவு தலைக்கறி. அப்புறம் அந்த தலைக்கறிக்கூட வந்து kelangu, கேரளா ஸ்டைலில் சொல்லணும்னா அது kappaன்னு சொல்லுவாங்க. தலைக்கறியும் kelangu சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் இங்கே வந்து மீன் நம்ம கேட்டாங்கன்னா அவங்க வந்து எந்த மீன் ஆனாலுமே அவங்க உடனே ரெடி பண்ணி சூடாக தான் நமக்கு போட்டு தருவாங்க. ஆல்ரெடி போட்டு வைக்க மாட்டாங்க, சூடாக தான் போட்டு தருவாங்க. எந்த மீன் கேட்டாலும் உடனுக்குடன் ரெடி பண்ணி தருவாங்க. ஸோ அவங்க பார்க்குற விதம் வந்து இன்னும் ரொம்ப நல்லா கவனிப்பாங்க. நம்ம ஏதாவது ஃபுட்டு கேட்டால் நல்லா கவனிக்கிறது எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. எப்போமாவது இந்த ரூட் வந்தால் நீங்கள் இங்கே விசிட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கு.
என் பேர் எஸ்தர். மேல்புறத்துலேருந்து வரேன். அப்புறம் 3 வருஷமாக அந்த கடை எனக்கு தெரியும். இங்கே எல்லாம் நல்லாவே இருக்குது சாப்பிட்றதுக்கு. kelangu, தலைக்கறி எனக்கும் பிடிச்சிருக்கு. நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள்.
എൻ്റെ പേര് ജിനു. ഞാൻ ബ്രാഹ്മണ ഭാഗത്ത് നിന്ന് വരുന്നു. Achayans എന്ന് പറഞ്ഞാൽ നമ്മളെ കടയാണ്, നമ്മളെ മാമിയുടെ ഒരു സ്വന്തമായ കടയാണ്. ഇവിടെ നമ്മൾ കഴിക്കുന്ന ഫുഡെന്ന് പറഞ്ഞാൽ ഇപ്പോൾ കപ്പയും കടലമീനാണ് കഴിക്കുന്നത്. ഇവിടെ 8 വർഷം കൂടി ഞാൻ ഫുഡ് കഴിക്കാൻ വരികയാണ്. നല്ല ഫുഡാണ് അവിടെ തരുന്നത്. ക്വാണ്ടിറ്റി ഉണ്ട്, ക്വാളിറ്റി ഉണ്ട്, നല്ല ഫുഡാണ്. പിന്നെ ഇവിടുത്തെ മീനും അങ്ങനെ വലിയ വിഷയമില്ല. പിന്നെ നമ്മൾ സോപ്പി മീൻ നല്ല ടേസ്റ്റാണ്. അവിടെ പ്രൈസും കുഴപ്പമില്ല. നിങ്ങളെല്ലാം കൂടി വരിക, വന്ന് ഇവിടെ ഫുഡ് കഴിക്കുക.
എൻ്റെ പേര് ദിവിൻ എന്നാണ്. ഇവിടെ ഏകദേശം ഒരു 5 വർഷമായിട്ട് നമുക്കറിയാം ഈ കട. കാരണം ഇവിടെ അത്രയും ക്വാളിറ്റി ആയിട്ട് നല്ലൊരു ഫുഡ് കൊടുക്കുന്നതുകൊണ്ടാണ് നമ്മളിവിടെ വരുന്നത്. സ്ഥിരമായിട്ട് വരുന്ന ആൾക്കാരാണ്. അപ്പം നമ്മൾ വാങ്ങിച്ചു വെച്ചിരിക്കുന്ന കട്ട്ലയും കപ്പയാണ്. നല്ല, അതായത് ക്വാളിറ്റി മാത്രമല്ല, അവരുടെ റേറ്റും കാര്യങ്ങളെല്ലാം എന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ നമുക്ക് എല്ലാവർക്കും ഒരു കംഫർട്ടബിൾ ആയിട്ടുള്ള റേറ്റും കാര്യങ്ങളൊക്കെയാണ് അവർ തരുന്നത്. അതുപോലെ ഫുഡിൻ്റെ ക്വാളിറ്റി എന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ അത്രയും നല്ല ക്വാളിറ്റിയാണ്. അത്രയും ഇത് ഉള്ളതുകൊണ്ട് മാത്രമാണ് നമ്മൾ ഇത്രയും ദൂരം, ഏകദേശം പാറശാലയിൽ നിന്ന് വരെയാണ് ഞാൻ പാറശാലയിൽ നിന്ന് ഇവിടെ തേടി വന്ന് ഇവിടെ വന്ന് കഴിക്കുന്നത്. ആ ഒരു ടേസ്റ്റും കാര്യങ്ങളൊക്കെ ഇതാണ്. നിങ്ങളെല്ലാവർക്കും റെക്കമെൻഡ് ചെയ്യാണ്. കാരണം കൊള്ളാം, നല്ല കംഫർട്ടബിളായിട്ട്. കാരണം അവരുടെ ഫ്രണ്ട്ലി മൈൻഡാണ്. നമുക്ക് നല്ല രീതിക്ക് നമ്മളടുത്ത് എല്ലാ കാര്യങ്ങളും വേണമെന്ന് ചോദിച്ച്, അതായത് വീട്ടിലെ അമ്മ എങ്ങനെയാണോ അതുപോലെയൊക്കെ തന്നെയാണ് നമ്മളടുത്ത് സംസാരിച്ച് കാര്യങ്ങൾ ചെയ്യുന്നത്. സോ എല്ലാവരും വരിക, വന്ന് കഴിക്കുക. ഇതൊരു നല്ലൊരു ബെറ്റർ എക്സ്പീരിയൻസ് ആയിരിക്കും. ഓക്കെയാണ്.
എൻ്റെ പേര് അഖിൽ, സ്ഥലം ധനുവച്ചപുരമാണ്. എൻ്റെ ഒരു ഫ്രണ്ടാണ് സജസ്റ്റ് ചെയ്തത് achayans ഹോട്ടൽ കൊള്ളാമെന്ന് പറഞ്ഞിട്ട്. അങ്ങനെയാണ് നമ്മൾ ആദ്യമായിട്ട് ഇവിടെ വരുന്നത്. ഇവിടുത്തെ ഫുഡെല്ലാം നല്ല ഫുഡാണ്. പിന്നെ സർവീസ് നല്ല സർവീസാണ്, അഫോർഡബിൾ റേറ്റാണ്. പിന്നെ ഇവിടുത്തെ തലക്കറി ഫേമസാണ്.
എൻ്റെ പേര് രാജി കൃഷ്ണയാണ്. ഞങ്ങൾ മോന് വെക്കേഷൻ ആയതുകൊണ്ട് ഫാമിലിയായിട്ട് ഇവിടെ വരുന്നതാണ്. 2-3 പ്രാവശ്യമായിട്ട് വരുന്നുണ്ട്. ഇവിടുത്തെ ഫുഡ് ഫേമസ് ആണ്. ഫുഡ് tasty ഫുഡാണ്. സർവീസും അങ്ങനെ തന്നെ നല്ലതാണ്. ഞാൻ റെക്കമെൻഡ് ചെയ്യുകയാണ്. ഇവിടെ ഫുഡ് വന്ന് നിങ്ങൾ ടേസ്റ്റ് ചെയ്ത് നോക്കണം. അഫോർഡബിളായിട്ടുള്ള പ്രൈസിൽ കിട്ടും.
എൻ്റെ പേര് വിനീത്, സ്ഥലം കാട്ടാക്കട, തിരുവനന്തപുരം. പിന്നെ നല്ല ഫുഡാണ്. ഇടയ്ക്കിടയ്ക്ക് ഇവിടെ വരണം, ഇടയ്ക്കിടയ്ക്ക് ഇവിടെ വരുന്നുണ്ട്. നിങ്ങൾ വന്ന് സന്ദർശിക്കുക, കഴിക്കുക, അതിൻ്റെ ടേസ്റ്റ് അറിയുക.
എൻ്റെ പേര് ഷൈജു. നമ്മൾ ചെമ്പൂരിൽ നിന്ന് വരെയാണ്. നമ്മൾ ഒരു ക്രിക്കറ്റ് മത്സരമായിട്ട് ബന്ധപ്പെട്ട് വന്നതാണ് ഫുഡ് കഴിക്കാൻ. നല്ല അടിപൊളി ഫുഡാണ്. നല്ല വൃത്തിയും കാര്യങ്ങളെല്ലാം ഉണ്ട്. അതുപോലെ ഫാമിലിയായിട്ട് വന്ന് കഴിക്കാനും എല്ലാം നല്ല സൗകര്യമുണ്ട്. നല്ല ക്ലൈമറ്റും കാര്യങ്ങളുമാണ്. അപ്പോൾ നിങ്ങളെല്ലാവരും ഇവിടെ വന്ന് കഴിക്കണം, എൻജോയ് ചെയ്യണം. ഓക്കെ.
அவங்கக்கிட்ட இருக்க வெரைட்டி ஃபுட்டை எல்லாமே நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். இப்போ ஒன் பை ஒன்னாக சாப்பிட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம வந்து சாப்பாடு வாங்கியிருக்கோம். தனியாக நீங்கள் kappa கேட்டாலும் அவங்க கொடுப்பாங்க. நம்ம வந்து எல்லாமே டேஸ்ட்டு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சாப்பாடை வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஜெயா ரைஸ். சோறு பார்த்தீங்கன்னா முத்து மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முட்டைகோஸ் தெவரன் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் கொஞ்சம் kappa கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து காந்தாரி சம்மந்தி. இது ரொம்ப காரமாக இருக்கும்னு நினைக்கிறேன், சாப்பிடும்போது பார்த்து சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் அச்சார். இந்த ஜாதிக்காய் அச்சாருங்கிறத நான் இதில் சாப்பிட்டதே கிடையாது. இதை நான் ஃபஸ்ட் டைம் டேஸ்ட் எப்படின்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு தீயல் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ரைஸு கூட மீன் கறி பிசைஞ்சு அதை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மீன் கறி பார்த்தீங்கன்னா நல்லா காரசாரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே மீன் கறி எடுத்து அப்படியே சோறில் பிசைஞ்சு அப்படியே ஒரு பைட்டு போயிடலாம். வாவ், சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்குது. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் அந்த தீயலை பார்ப்போம். தீயல் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். தீயல் அவங்க வந்து உள்ளி, அதுக்கப்புறமா தக்காளி, நெக்ஸ்ட் வந்து முருங்கைக்காய் போட்டு நல்லா குக் பண்ணி கொடுக்குறாங்க. கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது அந்த தீயல். நெக்ஸ்ட் யூஸ்வலாக எல்லா இடம் கிடைக்கிற மாதிரி முட்டைகோஸ் தவறான், காந்தாரி சம்மந்தி, நல்ல காரமான ஒரு சம்மந்தி. சாப்பிடும்போது லைட்டாக தொட்டு சாப்பிடுங்க. ஜாதிக்காய் அச்சார். ஜாதிக்காய் அச்சார் பார்த்தீங்கன்னா ஒரு மேங்கோ பிக்கிள் எப்படி அது மாதிரி புளிப்பு இல்லை, புளிப்பு இல்லாமல் அந்த மேங்கோ பிக்கிள் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது. இவங்க கிட்ட நம்ம வந்து ஒரு பெரிய fish நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வாங்கியிருக்கோம். இது கட்லா fish. ஒரு பொடி கூட பொடியாமல் அவங்க நல்லா மசாலா ஸ்ப்ரெட் பண்ணி ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் லெமனை புழிஞ்சு விட்டு அந்த உள்ளியம் வச்சு ஒரு பீஸை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. கட்லா ஃபிஷ்ஷோட ஃப்ளஷ் பார்த்தீங்கன்னா பார்க்க சூப்பராக இருந்தாலுமே அதில் நிறைய முள் இருக்கும். அதில் சாப்பிடும்போது பார்த்து பொறுமையாக சாப்பிடுங்க.
Wow, very nice. அக்கா, எனக்கு ரசம் மோர் வேணும். ஸோ அந்த கட்லா மீன் கூட சோத்தில் வச்சு அப்படியே நல்ல தழும்ப தழும்ப மீன் கறி ஊற்றி அப்படியே நல்லா பிசைஞ்சு ஒரு பெரிய பைட். அடடடடா, என்ன ஒரு டேஸ்ட். நெட்டா பக்கம் வந்தீங்கன்னா அந்த ஃப்ரை பண்ண ஃபிஷ்ஷை மிஸ் பண்ணாதீங்க, இந்த தீயலையும் மிஸ் பண்ணாதீங்க. ஓகே அக்கா, போதும் அக்கா. அவங்க சாப்பாடோட பார்த்தீங்கன்னா புளிசேரி ப்ளஸ் இந்த ரசம் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வீட்டில் சமைக்கிறது மாதிரி ஒரு மீன் கறி சூப்பராக இருக்குது, நல்ல கார சாரமாக இருக்கும். மத்தியான டைம் நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன், அது டேம்லேயே பிடிச்சி சமைச்சு kelangu கூட சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்பாட்டை மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். இந்த ஸ்பாட்டை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் எங்களோட ரசம் ப்ளஸ் புளிசேரி ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த ரசத்தை எடு. ரசம் சூப்பராக இருக்குது. அந்த பூண்டோட ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா நல்லா தூக்கலாக இருக்குது ரசத்தில். நெக்ஸ்ட் வந்து புளிசேரி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புளிசேரி. வாவ், நம்ம ஊரில் வந்து மோர் பயன்படுத்துவாங்க. கேரளா சைடு பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மோரை வந்து ஒரு பக்குவப்படுத்தி அதை வந்து புளிசேரியாட்டு நம்ம கொடுப்போம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு மசாலா மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு டேஸ்ட் வரும். மீதி இருக்கிற சாப்பாடை நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா நான் உங்களை பார்க்குறேன்.
கிழங்கும் ஃப்ரை பண்ண கட்லா மீனை வச்சு சாப்பிட்றதுக்கு அடிபொலியாக இருக்குது.
ஓவரால் பார்த்தீங்கன்னா நம்ம மத்தியானம் சாப்பாடு வந்து ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நான் இந்த ஹோட்டலில் ஃபைன் பண்ண ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, the age is just a number. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடையோட உரிமையாளருக்கு வந்து 65 வயசாகுது. அவங்க ஒத்த ஆளாக நின்று இந்த மொத்த ஹோட்டலையுமே சர்வ் பண்ணி எல்லாருமே அவங்க நல்ல விதமாக கவனிக்கிறாங்க. அந்த 65 வயசில் நம்மளால் முடியுமா அப்படிங்கிறது வந்து கேள்வி தான். ஸோ வந்து இது ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா neeta பக்கம் வந்தீங்கன்னா இந்த achayans ஹோட்டலை வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். அவங்க ஃப்ரை பண்ணி தர அந்த ஃபிஷ்ஷை வந்து மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. ஏன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிறிஸ்பியாக நல்ல மசாலாலாம் பிடிச்சி சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா meals உமே குறை சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாமே நல்ல டேஸ்ட்டில், நல்ல குவாலிட்டியில், நல்ல விதத்தில் அவங்க வந்து சமையல் பண்ணி மக்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வீடியோஸ் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புதிய ஒரு அப்டேட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.